இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறக்க இருக்கு. ஆடி மாதம் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் முழுக்க என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆடி மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலன்களையும் ஆடி மாதத்துடைய சிறப்புகளையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஆடி மாதத்துடைய சிறப்புகளும் ஆடி மாதத்துடைய பலன்களும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த வருடம் ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்போ பிறக்க போகுதுன்னா ஜூலையுடைய பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆடி ஒன்றுலேருந்து ஆடி முடிகிற வரைக்கும் கிரகநிலைகளால் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகள் வந்து இருக்குது. ஆடி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சிறப்புகளை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆடி மாத பலன்களை தெரிஞ்சுக்கிறது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஆடி மாதத்துடைய சிறப்புகள் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகள் முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடிய கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். காரணம், சூரியன் கடக ராசியில பயணம் செய்கிறதுனால கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். ஆக்சுவலி மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயண தாட்சாயண என இரு பிரிவுகள் இருக்கு. இதில் தாட்சாயணிய புண்ணிய காலம் ஆடி மாதத்துல துவங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயண என பிரிக்கப்படுது. இது எப்படின்னா சூரியனுடைய பவன இயக்கம் வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. ஆக்சுவலி தாட்சாயணிய துவங்கக்கூடிய ஆடி மாதத்துல சூரியனிடமிருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிக ஆகியவற்றுக்கு இதனாலேயே ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா பிராணவாயு அதிகமாக கிடைப்பது ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் இருக்கிறது ஆடியில தான். இந்த மாதிரி ஆடி மாதம் நிறைய சக்திகள் இருக்கிறதுனால ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்கள்லேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே இந்த மாதத்தில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க. ஆக்சுவலி ஆடிப்பட்ட தேடி விதை என்ற பழமொழி எல்லாருமே நாம் கேள்விப்பட்டிருப்போம். இது உருவானதற்கு காரணமும் இருக்குது. உத்தராயண காலத்தின் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாண்ய காலமான ஆடியில சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்குது. அதனால் ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விதை விதைப்பு நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அதை நாம் இப்போ வரைக்கும் ஞாபகம் வைத்திருக்கிறதா இந்த பழமொழியே வந்து உருவாயிருக்கு. அதே போல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்கள் அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ள ஆடி மாதம் பயன்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊற்றக்கூடிய விழா நடத்துறது, இதெல்லாம் ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷம். இதற்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை குழந்தைகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும், அதில் நோய் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேப்பிலை பயன்படுத்தப்படுது. அந்த காலத்தில் இந்த மாதத்தில் எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய வகையிலான உணவு வந்து சாப்பிடுவாங்க. அது என்ன உணவுனா கூழ். அதனால தான் இப்போ வரைக்கும் ஆடியில் கூழ் சாப்பிட்றது ஆரோக்கியமான விஷயமாக கருதப்படுது. அப்புறம் துர்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் திகழ்கிறது. இதே போல் பதினெட்டாம் பெருக்கு எனப்படக்கூடிய ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது. இந்த தினம் புதிய முயற்சிகள் யார் செய்தாலும் அனைத்து தரப்பினர்களுக்கும் வெற்றி கிடைக்கும். ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோரம் உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் வழிபாடு செய்தால் துணைவர்கள் நீண்ட ஆயுள் கிடைக்கும். அப்புறம் சப்த கன்னிகள் உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்ளும் போது நல்ல பலன் கிடைக்கும். இப்படி ஆடியில் பெருக்கு அன்னைக்கு வழிபாடு செய்தால் நிறைய மாற்றங்கள் நம்மளோட ராசிக்கு ஏற்படும். இதே போல் ஆடிப்பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். இப்படி சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறக்கூடிய ஆடி மாதம் இன்னும் பல வகையில் சிறந்தது. அதனால தான் ஆடி மாதத்துடைய சிறப்புகளை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ ஆடி மாதம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மெயினாக கோபத்தை கட்டுப்படுத்துங்க. அப்போ தான் கொட்டக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொட்டும். பணமழையில் நீச்சல் அடிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பணமழையில் நீச்சல் அடிக்க யோகத்தையும் அதிர்ஷ்டம் கொட்டுவதற்கும் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் கோபத்தை கட்டுப்படுத்தணும். ஸோ எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத வீடியோவில் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க.
ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்கு. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய இந்த அற்புதமான ஆடி மாதத்துல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படும். அப்படி ஆடி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதமானது பிறக்க போகுது. ஆடி மாதம் என்பது பேசிக்காக அம்மனுக்குரிய மாதமாகும். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது, அனைத்து கோவில்களுடைய திருவிழா இந்த மாதிரி கோலாகலமாக கொண்டாடப்படும். அப்புறம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் இந்த மாதம் சிறப்பானது என்பது கணக்கிடப்படுது. அப்படி சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதமே ஆடி மாதம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இதனால் மிகவும் சிறப்பானது. ஆக்சுவலி மிதுன மனையில் குரு பகவான் இருக்கிறார். கன்னிமனையில் செவ்வாய் பகவான் ஆடி பனிரெண்டாம் தேதி பயிற்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரிய பகவான் கடகமனையில் இந்த மாதம் முழுவதும் அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போறார். கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு கும்பத்திலையும் இருக்கிறார். சனி பகவான் வக்ரமடைந்து மீன ராசியில இருக்க போகிறார். இந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து விரிவாக இப்போ சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் தொழிற்ஸ்தானத்தில் கேதுவோடு இணைந்து இருப்பதால் இந்த ஆடி மாதத்தில் உங்கள் சிந்தனைகள், செயல்கள், கௌரவம், புகழ் பற்றிய எண்ணங்கள் நிறைய இருக்கும். அப்புறம் செவ்வாய் கடந்த சில மாதங்களாக நீச்சமாக இருந்ததால் மந்தமான காலகட்டமாக இருந்திருக்கும். இனி அப்படி இருக்காது. இனி துணிச்சலோடு தைரியமாக அதிகாரத்தோடு வேலைகளை எடுத்து செய்கிற அளவுக்கு உயர்வாக செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறாரு. அப்புறம் சுக்கிரன் எனக்கூடிய சுபக்கிரகம் உங்கள் ராசியை பார்ப்பதால் சிந்தனைகள் அருமையாக இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எதை வேண்டுமானாலும் எடுத்து செய்யலாம் என்பது போன்ற தைரியம் ஏற்படும். ரெண்டாம் அதிபதியான குரு பகவான் எட்டாவது இடத்துல அமர்ந்து ரெண்டாவது இடத்தை பார்க்கிறாரு. ஸோ தனவரவு உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். மறைந்துள்ள பணங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கு. காப்பீட்டிலிருந்து பணம் உங்களுக்கு வரும். நீண்ட நாட்களாக கொடுத்து வைத்திருந்த பணம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். அப்புறம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். லாட்ரி மூலமாக உங்களுக்கு பணம் வரும். நான்காவது வீட்டில் ராகு இருப்பதால் பிரம்மாண்டமான சிந்தனை ஓட்டங்கள் உண்டாகும். ஆடம்பரமாக பெரிதாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். பெரிய வீடுகள் கட்டக்கூடிய எண்ணம், அதை வாங்கக்கூடிய எண்ணம் வரும். வீடு பற்றிய சிந்தனை இல்லாதவர்களுக்கு கூட இனி வீட்டை பற்றி சிந்திப்பீங்க. மாற்றங்கள் அனைத்தும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் வேலை விஷயமாக வெளியில செல்ல வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். இதுவரை முயற்சியில இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். கிடப்பில் போட்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் செய்து மகிழ்வீங்க.
அரசாங்க வீடு சார்ந்த வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீங்க. பெண்கள் குடும்ப சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து வந்த பாதிப்புகள் நீங்கும். நிர்வாக வேலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றமான காலகட்டமாக கூட இருக்கும். அப்புறம் பிள்ளைகளுடைய வருத்தத்தை சிந்தித்து வந்த பெற்றோர் அதிலிருந்து மீள்வீங்க. பிள்ளைகள் தொடர்பான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சொத்து பிரச்சனை, பாதிப்பு பிரச்சனை அனைத்தையும் நீர்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். ஆறாம் அதிபதி பத்தில் உள்ளதால் வேலை வாய்ப்பு உண்டாகும். வேலை இல்லை என்று வருத்தப்பட்டவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் இந்த ஆடியில் வந்து சேரும். வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. அப்புறம் பத்தாவது இடத்துல செவ்வாய் வலுவாக இருக்கிறதுனால ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் செல்வதால் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேறு இடங்களுக்கு மாற்றலாகி செல்வது போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். ஆடி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் குரு எட்டில் அமர்வதால் பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. ஆனால் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்ய குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களும் இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற சுவாரஸ்யமான மற்ற அப்டேட்டான தாள்களை எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.